அனைவருக்கும் வணக்கம். நம்ம பெரும்பூஜைக்கான வேலைகள் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. நேற்றெல்லாம் பந்தல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வேலையாக ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ அந்த 2 நாள் நம்ம பங்காளிகளுக்கு ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நிறைய ஒரு 5-6 பேர் என்ன கேட்டாங்க. ஒரு 10-15 பேர் பொறுப்பாளர் மூலியமாகவும் கேட்டாங்க. அவங்களோட விளக்கங்களுக்கு, அவங்களுக்கு தேவையான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துட்டா தான் நினைக்கிறோம். ஸோ இதே போல் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, அதுக்காக இந்த ஒரு வீடியோ போடுறேங்க. அந்த பூஜை எப்படி நடக்கும், நம்மளோட கடமைகள் என்னங்கிறத மட்டும்தான் விவரிக்க போகிறோம். ஸோ இப்போ காலையில் வந்தோடனே என்ன பண்ணுங்கிறது ஒன்று, பூசையில் என்ன பண்ணுங்கிறது ஒன்று. ஸோ ஃபஸ்ட்டு காலையில் நம்ம உள்ளே வந்தோடனே என்ன பண்ணுங்கிறத சொல்லிடுறேங்க. நம்ம எல்லா பங்காளிகளும் காலையில் உள்ளே வந்தோன்னா தயவுசெய்து நீங்கள் மொதல் ஆஃபீஸ் ரூமுக்கு போங்க. ஆஃபீஸ் ரூம் போனோன்னே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. அந்த இடத்துக்குள்ளே உள்ளே போய் நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே அவங்க கிளியராக சொல்லிடுவாங்க. நீங்கள் மொட்டை அடிக்கிறீங்கன்னா உங்கள் மொட்டை அடிக்கிற டோக்கன் கொடுத்துருவாங்க. கெடா வெட்டுறீங்கன்னா கெடா வெட்டுற டோக்கன் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் அங்கங்கே கிடைக்குங்க. இப்போ ஒரு பிரசாத பையாக இருக்கட்டும், இதெல்லாம் பிரசாத பையனா ஒன்றும் இல்லை, வெறுமன பேக் தான் வரும். ஸோ இதை உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறது. அடுத்து நீங்கள் அட்ரஸ் புக்குக்கான அட்ரஸ் வந்து அங்கே எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த உங்களோட அட்ரஸ்ஸு, அந்த ஃபோன் நம்பர்ஸு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து உங்கள் ஃபேமிலிக்கான குரூப் ஃபோட்டோ, நீங்கள் என்டையர் ஃபேமிலியோடு வந்திருந்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருப்பார். அவர்கிட்ட உங்கள் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதை நாங்கள் எல்லாம் பின்னாடி அட்ரஸ் புக்கோட கொலெக்ட் பண்ணிக்கிறோங்க. இதுதான் அங்கே ஆஃபீஸ் ரூமில். இதில் டோக்கன் வாங்கினா ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கினவங்களுக்கு ஃபஸ்ட்டு, செகண்ட் டோக்கன் வாங்கினவங்களுக்கு லாஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உள்ளே வரப்போ டோக்கன் வாங்குங்க. அந்த இடத்துல மொட்டை அடிக்கிற இடத்துலையோ இல்லை கெடா வெட்டுற இடத்துலையோ அங்கே முன்னே வெட்டுங்க பின்ன வெட்டுங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நம்ம ரொம்ப பெரிய கும்பல் கிடையாதுங்க, ஒரு சின்ன கும்பல் தான். ஸோ அதனால அதை வந்து அந்த இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எப்போ உள்ளே வரீங்களோ அந்த அன்னைக்கு உடனே அதுக்கான டோக்கன்ஸு இதெல்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களோட ஆஃபீஸ் ஒர்க்குங்கிறது அந்த இடத்துல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்டையர் திருவிழாவை சாமி கும்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம், உங்கள் சொந்த பந்தங்களை கவனிக்கலாம், எல்லாமே இருக்கும். அந்த ஆஃபீஸ்லேயும் இன்னொன்று விளக்கிடுவாங்க. நம்ம கோத்திரத்தில் பிறந்த பொண்ணு, அது உங்கள் மகளாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், இல்லை உங்கள் அத்தையாக இருக்கலாம். இந்த 3 இதில் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க திருமணமானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கான பிரசாத பையன் அங்கே கொடுத்துருவாங்கங்க. ரெண்டாவது, நம்ம வீட்டு மாப்பிள்ளையோ இல்லை நம்ம சம்மந்திமாரோ இல்லை உங்களுக்கு அந்த அண்டர்லைன் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு இன்னார் வந்து ஒரு முக்கியமானவராக இருப்பார். அவரை நீங்கள் நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பீங்க. அவரை நம்ம கோயிலில் கௌரவிக்க வேண்டியது வந்து ஒரு கடமை. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு பூசாரிக்கிட்ட கௌரவிச்சிருங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு துண்டை போட்டுருவாங்க. சரியா? இதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் அங்கே நடந்திருக்கு. இதுக்கான விளக்க உரையும் இதில் என்னென்ன நடக்குங்கிறத தான் அந்த ஆஃபீஸில் வந்து அந்த அன்னைக்கு கிளியராக சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் அங்கே உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு 90% வந்து அங்கே நடக்கிற ப்ராசஸ் தெரிஞ்சிருங்க. நெக்ஸ்ட் ஆஃபீஸ் ரூம் வந்து ஆஃபீஸ் ரூம் தாங்க. அதில் நிறைய வேலை இருக்குங்க. ஸோ உங்களோட தனி உடைமைகள் எதுவுமே அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. எய்த்தாப்பில் மண்டபம் வச்சுருக்குறோம். உங்கள் பொருளை உங்கள் சேஃபாக வச்சுக்கிறது உங்களோட இது. ஏன்னா ஆஃபீஸ் ரூமில் வைக்க வேண்டியது மறுநாள் சாமி ட்ரெஸ்ஸு, பூ, மாலை இதெல்லாம் அந்தந்த டைமுக்கு போகிறது இதெல்லாமே அங்கே தாங்க அடையணும். ரொம்ப சின்ன ரூம் தான், அதனால் அதில் வந்து இருக்காது. ஸோ கோயிலை சுற்றி உங்களுக்கு தேவையான உட்காந்து இருக்கிற புழங்கறதுக்கான எல்லா இடங்களும் வசதிகளும் இருக்கும். நீங்கள் அதை பாவிச்சிக்கலாம். உங்களுக்கு எய்தாப்பில் மண்டபம் இருக்குது. உங்களோட திங்ஸ் வைக்கிறதுனா அங்கே வச்சுக்கோங்க. நைட்டு தங்குறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை நைட்லேருந்தே உங்களுக்கு டிஃபன் வித் அக்காமடேஷன் எல்லாமே அங்கே ஊரில் இருக்குங்க. நைட்டு வரவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வெள்ளிக்கிழமை பௌர்ணமிங்க. அதனால் சாயந்தரம் மதியானத்துக்கு மேலே தான் பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால் வந்து சாயந்தரம் பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு தான் அடுத்த கண்டினியூஷன் பண்ண போகிறாங்க. அதுக்கு வரவங்களும் வந்துடுங்க. இப்போ மொதல் ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து முடிச்சாங்க, உங்களுக்கு அந்த ப்ராசஸ் எல்லாம் கிளியர் ஆயிருங்க. அடுத்து நம்ம சனிக்கிழமையில் என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதுங்க. காப்பு கட்டுறவங்க ஃபஸ்ட்டு காப்பு கட்டுறவங்க ஊரை விட்டு போகக்கூடாதுங்க. மறுநாள் சாயந்தரம் காப்பை வைப்போங்க. கெடாவெல்லாம் வெட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த காப்பை அவுத்ததுக்கப்புறம் தான் நம்மளும் வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிட்றப்பல இருக்கும். சரியா? அதுதான் முறை. அதனால் காப்பு கட்டுறவங்க வந்து ஊருக்குள்ளே தங்குறவங்களாகவும் அந்த சட்டத்திட்டங்களுக்கு பொருந்துறவங்களாம் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நான் காப்பு கட்டுற நேரத்தில் நீங்களும் வந்து காப்பை கட்டிக்கிங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கலாங்க. அடுத்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றதுங்க. தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது பார்த்திங்கன்னா காலையில் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வர்றது பூசாரிகள் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஊர் பொறுப்பாளர்கள் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம சாமி இப்போ நம்ம 100 150 பங்காளிகள் இருக்கோம்னா அந்த 150 பங்காளிகளுமே எடுத்துகிட்டு வரலாம், தப்பு கிடையாதுங்க. அதுக்கு கோயில் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ண முடியாதுங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது விருப்பம் இருக்குது, நான் வந்து எனக்கு தீர்த்த குடம் நானும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்கள் வீட்டில் இருந்து ஒரு தோண்டியோ சொம்போ இது மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் அந்த தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, மற்ற எதுவுமே எடுத்துகிட்டு வராதிங்க. ஏன்னா ஒருத்தவங்க கேட்டாங்க பால் எடுத்துகிட்டு வரலாமா, இந்த மாதிரி பன்னீர் எடுத்துகிட்டு வரலாமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அதில் ஒரு குழப்பமாக இல்லாமல் அதை வந்து முடிவு பண்ணியாச்சுங்க. மெயின் திங் நம்ம பண்ண வேண்டியது வந்து சிம்பிளுங்க. உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டிலேருந்து குடம் தோண்டி ஏதாவது உங்களுக்கு தூக்கக்கூடிய அளவுக்கு உள்ளதை எடுத்துகிட்டு வாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம் தாராளமாக. அது சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எந்த கணக்கும் இல்லைங்க. நீங்கள் தாராளமாக கொண்டு வாங்க. நம்ம சாமிக்கு நம்ம செய்யாமல் வேறு யாரும் செய்ய போகிறது இல்லைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேருந்து குடம் எடுத்துகிட்டு வாங்க, தண்ணி அங்கே எடுத்துக்கலாம். இல்லை தண்ணியும் ஊர்லேருந்தே கொண்டு வரீங்கன்னா சந்தோஷமாக கொண்டு வாங்க. நம்ம இருக்கிற இடத்துல புனிதமான நீர் எடுத்துகிட்டு வர்றதும் நல்லது தான், தப்பு கிடையாதுங்க. அடுத்து எடுத்துகிட்டு வந்துக்குங்க. அதுக்கப்புறம் கணபதி ஹோமம், அபிஷேகம் இதெல்லாம் நடக்குங்க. இப்போ என்னன்னா சனிக்கிழமை வந்து பொங்கல் வைக்கிறதா அப்படின்னு பொங்கல் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக சனிக்கிழமை நம்ம இதில் வந்து பொது பொங்கலாக வச்சுட்டு படைச்சிட்டு போகிறது தான் ரெகுலரான முறைங்க. ஆனால் இப்போ கோயிலெல்லாம் நல்லா கட்டிட்டோம், நல்லா விமர்சையாக பண்ணுறோம். ஒரு கால் நம்ம பங்காளிகள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரக்கூடிய வாய்ப்பாக இருந்துருச்சு. இல்லை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக நான் கோயிலில் பொங்கலே வைக்கல, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன், நான் இந்த டைம் வந்திருக்கேன், நான் வந்து பொங்கல் வச்சா எனக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு வைக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வைக்கலாங்க. நம்ம கோயில் நம்ம வைக்காமல் வேறு யாரும் வைக்க போகிறது இல்லைங்க. ஸோ அதை வந்து என்ன பண்ணணுன்னா, நீங்கள் 10:30 11 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கலை வச்சு கொடுத்துடணுங்க. புரியுதுங்களா? மா பூஜை படைக்கல தானே பொங்கல் வைக்கிறது அப்படின்னா ப்ராக்டிக்கலாக சொல்கிறேங்க. நீங்கள் சாயந்தரம் பொங்கல் வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, கரகம் பழிச்சிட்டு வந்து மா பூஜை பண்ணுற நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த பொங்கலை யார்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லுவீங்க? நைட்டு டிஃபன் சாப்பிட்றவங்க தான், பொங்கலை சாப்பிட்டுட்டு படுக்கிறவங்க இல்லை. ஏன்னா எல்லாமே சாப்பாட்டில் இருக்குது. இதே ஒரு சக்கரை பொங்கலை காலையில் வச்சு கொடுத்தீங்கன்னா மத்தியானம் ஸ்வீட்டுக்கு பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கேன் சமயக்காரரை. நம்மளோட சக்கரை பொங்கல் தான் ஸ்வீட்டு, பிரசாதம் எல்லாமே. கோயிலுக்குள்ளே பரிமாற மாட்டோம், கொடுக்க மாட்டோங்க. நேராக டைனிங் ஹாலுக்கு போயிடும். நீங்கள் வச்ச பொங்கலெல்லாம் அங்கேருந்து எடுத்து கொடுத்துருவாங்க. சக்கரை பொங்கலாக இருந்தால் வெள்ளை பொங்கல் உங்கள் கைக்கு வந்துடுங்க. சரியா? அதனால் பொங்கல் வைக்க விருப்பம் இருக்கிறவங்க காலையில் 11 மணிக்குள்ளே பொங்கல் வந்து கோயிலுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு தொந்தரவும் இல்லைங்க. படைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு பொங்கல் வைக்கிற மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து அவங்க பொங்கல் இப்போ வைக்காதீங்க. நான் வச்சா டிலே ஆகுது, நான் லேட்டாக தான் வந்தேன், பொங்கல் வைக்கலான்னு தான் வந்தேன், ஆனால் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வைக்காதீங்க. அதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சொல்யூஷன் பண்ணிக்குவோங்க. ஏன்னா உங்கள் ஒரு ஆளால் என்டையர் டைமிங்ஸ் வந்து கெடக்கூடாது. சரியா? அதை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. பொங்கல் வைக்கிறதுக்கான விறகு நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதுனா எடுத்துகிட்டு வரலாம். அங்கே கோயில்லையும் விறகு இருக்குங்க, தாராளமாக எடுத்துக்கோங்க. பொங்கல் வைக்கிறவங்க தயவுசெய்து வந்து அந்த அன்னைக்கு வந்து கேஸில் உள்ளே வைக்கவான்னு கேட்காதீங்க, கேஸில் வைக்காதீங்க. ஏன்னா ஒருத்தருக்கு வச்சுட்டு ஒருத்தருக்கு வைக்காமல் இருந்தால் அது ஒரு சங்கட்டமாக போயிருங்க. ஸோ எல்லாருமே வெளியில் அடுப்பில் வச்சுக்கோங்க, மண் அடுப்புலேயே அந்த கல்லுலேயே விறகு அடுப்புலேயே வச்சுக்கோங்க. இதை முடித்ததுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி முடித்தோன்னே நம்ம சாமியோட அலங்கார ஆராதனை பண்ணுவோம். அதை பண்ணி முடித்தோன்னே தளிகை போடுவோம். தளிகை முடித்ததுக்கப்புறம் எல்லோரும் வந்து சாப்பிட்லாங்க. எப்பயுமே தளிகை முடித்ததுக்கப்புறம் நம்ம கலவை சாதமாக கலந்து எல்லாத்துக்கும் ஒரு வை பிரசாதமாக கொடுப்போம். இந்த தடவை அதுவும் பண்ண மாட்டோங்க. ஏன்னா அது வந்து கோயில் சுத்தம் பண்ணுறதுக்கு கஷ்டங்க. அது ஒரு வேளை பண்ணிடலாம், இப்போ இந்த 2 நாள் சுத்தம் பண்ண முடியாது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் கோயிலுக்குள்ளே உட்காந்து சாப்பிடாதீங்க. அது பிரசாதமாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்து கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்நாக்காக இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய டைனிங் ஏரியா இருக்கும். அங்கே போய் தாராளமாக வச்சு பக்கத்தில் தண்ணியை வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு வாங்க, ஒரு தப்பும் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம கோயிலை சுத்தமாக வச்சுக்க வேண்டியதும் ஒரு கடமை நம்மளுது. ஆடி 18 அன்றைக்கி வந்தவங்க கொஞ்சம் எண்ணெயெல்லாம் கீழே மேலே ஊற்றி ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. அதை நேற்று கழுவுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்பயும் பாதி போச்சு பாதி போகலைங்க. ஸோ நம்ம கோயிலை சுத்தமாக வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கே உள்ளே சாப்பிடாதீங்க.
இது முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி 2:30 மணி போல் நம்ம கம்பம் பெருமாள் கோயிலில் போய் திருக்கொடி போட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் 4:30 மணிக்கு கரகம் பாலிக்கிறது தாங்க. கரகம் பாலிக்கிறது வந்து மாவிளக்கு பூஜையை முடிச்சுட்டு நம்ம நைட்டு டின்னரை முடிச்சுட்டு, நைட்டு டின்னருங்கிறது ஒரு 7க்கு ஒரு ரெடி ஆயிருங்க. சரியா 7 மணிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்கிறேங்க. சாப்பிட்டுட்டு தங்குறவங்க தங்கிக்கோங்க, கிளம்புறவங்க கிளம்பிப்போங்க. பத்திரமா போயிட்டு மறுநாள் காலையில் வாங்க. மறுநாள் காலையில் வந்து நம்ம கோயில் வந்து பூசாரி அண்ணே, இந்த பூசையில் பார்த்திங்கன்னா பூசாரி அண்ணே மட்டும்தான் பழைய பூசாரி, மீதி எல்லாமே புது பூசாரிகள் தான். ஸோ அவர் நம்ம கோயிலில் நின்றுட்டாருன்னா அங்கே விவரம் சொல்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ பூசாரி அண்ணே நம்ம கோயிலில் இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. நம்ம பங்காளிகள் தேங்காய் பழம் தட்டு தயவு செய்து 10ஆம் தேதி அன்னைக்கு நம்ம பாப்பாத்தி கோயிலுக்கு கொண்டு வராதிங்க. தேங்காய் உடச்சி இப்போ பூஜை பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா பூசாரி கிடையாது. அதனால் யாரோ ஒருத்தவங்க இருந்து ஒரு தீபார்த்தனை காட்டுறதுக்கு வேணால் ரெடி பண்ணி, எல்லா பூசாரிகளுக்கும் வேலை எங்கே இருக்குது அங்கே இருக்குது. யாரையோ ஒருத்தரை போய் படைக்க விட்றதுங்கிறதும் தப்புங்க. ஒரு தீபார்த்தனை வேணால் காட்டலாம். ஏன்னா ஒரு தேங்காய் உடச்சி இல்லை ஏதோ ஒரு பிரசாதம் கொண்டு வந்துச்சு, இதை வச்சு படைக்கணும் அதை வச்சு படைக்கணும் மாவை வச்சு படைக்கணும்னா தட்டை திருப்பி கொடுத்துருவாங்க, கோச்சிக்காதீங்க. தேங்காய் பழ தட்டெல்லாம் முதல் நாள் சாயந்தரத்தோடு முடிஞ்சிருச்சுங்க. மறுநாள் காலையில் வர்றீங்களா, சாமியை கும்பிடுங்க, தீபார்த்தனையை காட்ட சொல்கிறேன். யாராவது ஒரு ஆளை வச்சு தீபார்த்தனையை பார்த்துக்குங்க. காலையில் நடக்குங்க, பொது பொங்கலாக வச்சு நம்ம பூசாரி படைப்பாருங்க. அந்த நேரமும் வந்து எல்லாம் சாமி கும்பிட்றவங்க சாமியை கும்பிட்டுட்டு என்ன நல்லபடியாக நம்ம கெடா வெட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் பெடாரி கோயில்லையும் ஐயனார் கோயில்லையும் நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு நம்ம கோயிலேருந்து கிளம்பிடுவோங்க. இந்த கோயிலில் யாராவது ஒருத்தர் ஒரு ஆள் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ படைக்கணுங்கிறத ரொம்ப பர்ஃபெக்டாலாம் எதிர்பார்க்காதீங்க. தீபார்த்தனை காட்டுவாங்க, அவ்வளோதான். காட்டிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் சம்மந்தி வந்திருப்பாங்க, மாப்பிள்ளைகள் இவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போக வேண்டியது நம்ம கடமை. ஸோ அந்த இடத்துல வந்து தேங்காய் பழம்னு உடைக்கிறது தான் டென்ஷன். இப்போ அந்த ஒரு சிறு வயசு பையனாக தான் இருப்பாங்க, இல்லை ஒரு 30 வயசு, அவருக்கு ரெகுலராக தேங்காய் ஒழுங்காக உடைக்க தெரியாது. ப்ராக்டிக்கலாக வச்சுக்கோங்க, கண்ணா புண்ணான்னு உடைச்சிடுறாரு. அது நீங்கள் கொண்டு வந்த தட்டில் கண்ணா புண்ணான்னு தேங்காய் உடச்சி கொடுத்தா நீங்கள் கூட்டிகிட்டு வந்த என்ன சொல்லுவாங்க, என்ன ஏன் உங்கள் கோயிலில் வந்து இப்போ தேங்காய் கூட உருப்படியாக உடைக்க தெரியாதா அப்படிங்குவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவும் சொல்கிறேன். அந்த பையனும் இருக்கிற பையன் டென்ஷன் ஆகாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி சரி இருந்து படைச்சி கொடுக்குறவங்க ஒரு ரொட்டேஷன் பேசிஸில் தான் வருவாங்க. எல்லாத்துக்கும் எல்லாரோட கடமைகள் இருக்கும்ல, அதனால் வந்து அவங்க தீபார்த்தனை மட்டும் காட்டிகிட்டு வருவாங்க. உங்கள் வந்தவங்களுக்கு பார்த்துங்க. அந்த அன்னைக்கு வந்தவங்களுக்கும் ஒரு பூசாரி இல்லை வயசானவங்க இருப்பாங்க. அவங்க கூப்பிட்டு உங்கள் மாப்பிள்ளைகளை கௌரவிச்சிருவாங்க, ஒரு துண்டுன்னு போட்டுருவாங்க. மாப்பிள்ளையாக இருக்கட்டும், சம்மந்தியாக இருக்கட்டும், உங்களுக்கு வேண்டியவங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் முதல் நாளே ஆஃபீஸில் சொல்லுவாங்க. விவரம் கேட்டுக்குங்க.
இங்கேயும் அதே மாதிரி தாங்க. காலையில் நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு இங்கே நேராக கிளம்பி கரகத்தோடு வந்தாலும் சரி, இல்லை உங்கள் மொட்டை அடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கெடா வெட்டுறவங்களா இருந்தாலும் சரி, வெறுமா பொங்கல் மட்டும் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து 10:30 மணிக்குள்ளே உங்கள் கடமை, அது ஃபங்க்ஷன் லேட்டாக போகுது சீக்கிரம் போகுதுங்கிறத எதுவுமே யோசிக்காதீங்க. உங்களுக்கான கடமை என்ன, நீங்கள் சாமிக்கு பொங்கல் வைக்க போகிறீங்க, உங்கள் பொங்கப்பானை சீக்கிரமாக ரெடியாகி ஓரமாக வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் கடமை முடிஞ்சிருச்சுங்க. 10, 10:30 மணி 11 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கலை வச்சு கோயிலில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா படைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பொங்கல் வந்துச்சுன்னா தூக்கி தூர வச்சுருவாங்க, படைக்க மாட்டோங்க. ஏன்னா இது எல்லா டைமும் அதே நாளில் எல்லாமே முடிக்கணும்ல. ஏன்னா கெடா வெட்டுறவங்க வெட்டி அவங்க எடுத்து கொண்டு போய் அதை சமைச்சு கொண்டு போய் கொடுக்கணும்ல. நம்ம ஒரு ஆள் டேட்டாவில் கிட்டத்தட்ட ஒரு அந்த கெடா வெட்டுறவங்க அவங்க கூப்பிட்ட ஒரு 50-60 பேர் சாப்பாடுறதுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிருங்க. ஸோ நம்ம இது பொதுவான நடக்கிற நேரங்கிறதுனால எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம சீக்கிரம் செய்ய வேண்டியது நம்மளோட கடமைங்க. அதே மாதிரி அடுத்த எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோமோ இங்கே முடிச்சுட்டு நேராக ஐயனார் கோயிலில் போகிறோம். அதே மாதிரி தான் ஐயனார் கோயிலில் வந்து ஒரு நீங்கள் முன்னாடியே போயிட்டு என்ன எனக்கு கடா வெட்டுறதெல்லாம் இல்லை, அது இது இல்லை முடிச்சுட்டு நீங்கள் நேராக 12:30 மணிக்கே போய் அங்கே போய் பொங்கல் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் சாமர்த்தியங்க தாராளமாக வச்சுங்க. அங்கே 1 மணிக்கு போய் பொங்கலை 1, 1:30க்குள்ளே பொங்கலை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டிங்கன்னா அடுத்து அவங்க வந்தாங்கன்னா தட்டை வைக்கிறவங்க தட்டை வச்சு படைச்சிட்டு கிடா வெட்டுறதை வெட்டிட்டு, அதே மாதிரி தான் ஐயனார் கோயிலில் கிடா வெட்டுறவங்களை எத்தனை மணிக்கு சாப்பாடு போடுவாங்க, நம்ம 2 மணிக்குள்ளே ஐயனார் கோயிலையும் காலி பண்ணிட்டு வந்துட்டு வந்த சொந்த பந்தங்களெல்லாம் நிப்பாட்டிட்டு எல்லா கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து சாமியை கும்பிட்டு வர வச்சு நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும். சொந்த பந்தத்தோடு உட்காந்து பேசணும். இல்லாட்டி என்ன, ஐயோ நம்ம இன்னும் பொங்கல் வைக்கல, நம்ம இன்னும் கிடா வெட்டலை, நம்ம இன்னும் சமைச்சு போடலை, நம்ம இன்னும் என்ன இது சாப்பிடல, வந்தவங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆச்சா என்னன்னு தெரில, இந்த மாதிரி டென்ஷனை மண்டை ஏற்றிக்காமல் சந்தோஷமாக சொந்த பந்தங்களோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு இருப்போங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்குங்க. ஈவினிங் வந்து 4 o'clock வந்து டீ காஃபி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. குடித்து முடிச்சிருங்க. முடித்ததுக்கப்புறம் கிளம்புறவங்க கிளம்பிக்கலாங்க. டின்னருக்கு இருக்கிறவங்க இருந்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நைட்டு கத்திரிக்காய் கருப்பு கோயிலுக்கு போகிறவங்க, இப்போ நாங்கள் பொறுப்பாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் எப்படியா இருந்தாலும் இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு 6 o'clock போல், 6:30 7 o'clock போல், இல்லை ஒரு 7, 7:30க்கு போல் அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டுறதுங்க. எங்கே அவங்கவுங்களும் ஊருக்கோ இருப்பிடத்துக்கோ இல்லை அங்கேயே இருக்கிறாங்கன்னா இருந்துக்கிட்டோம். எல்லாம் அவங்கவுங்க கிளம்பிட்டாங்கன்னா நைட்டு ஆம்பளைங்க மட்டும் இருப்பாங்க. இப்போ திருச்சியிலேருந்து வரவங்களுக்கு இப்போ இந்த என் கார் இருக்குது, டிரைவர் ஒன்று நான் ஒன்று, 2 பேர் தான். சரியா? அப்போ ஒரு பொறுப்பாளர்கள் 5-6 பேர் வருவாங்க என் கூட. ஸோ ஒரு வண்டி ஃபுல்லாக ஆம்பளைங்களை ஏற்றிட்டு நைட்டு 1:30 மணிக்கு 2 மணிக்கு முடிஞ்சிச்சுன்னா கூட அங்கேருந்து நேராக கிளம்பி எப்படியும் அடுத்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, வர முடியாது. எங்கேயோ போய் ஒரு இடத்துல தங்க தான் போகிறோம். அதுக்கு நேராக நேரங்காலத்தில் ஊருக்கு வந்துடலாங்க. இதே போல் தான் இது வந்து இந்த ட்ராப் ஃபெசிலிட்டி வந்து பண்ணலாங்கிறது ஒரு யோசனை. ஏன்னா எனக்கு நைட்டு போக்குவரத்து வசதி இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அந்த கோயிலுக்கு வரல அப்படின்னு நினைக்கிற பங்காளி யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் ஊர் பொறுப்பாளர்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி சொல்லுங்கள், இல்லை நாளைக்கு சொல்லுங்கள். நீங்கள் அந்த அன்னைக்கு ராத்திரி 5 மணிக்கு 6 மணிக்கு கூப்பிட்டிங்கன்னா எங்கே போய் வேனை பிடிச்சிட்டு எதுவும் பண்ண முடியாதுங்க. இன்றைக்கி நாளைக்குள்ளே சொன்னீங்கன்னா உங்கள் ட்ராப் ஃபெசிலிட்டிக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆம்பளைங்களுக்கு மட்டும் நைட்டு கெடா வெட்டு கோயிலுக்கு இருந்த அந்த கத்திரிக்காய் கருப்பு கோயில் பூசைக்கு இருக்கவங்களுக்கு மட்டும், உக்கரையாக இருந்தாலும் சரி, முருங்கைப்பட்டியாக இருந்தாலும் சரி, பொட்டரட்டிப்பட்டியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வண்டி ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னா யாரோ ஒரு டாக்ஸியை கூட வாடகைக்கு எடுத்து உங்கள் ஊரில் கொண்டு வந்து விட்டுட்டு வர சொல்லலாங்க. இல்லை 10 பேர் இருக்கீங்களா, 2 வண்டியாக எடுக்கிறதுனா எடுக்கலாம், இல்லை ஒரு வேனாக எடுக்கிறதுனா எடுத்துக்கலாங்க. உக்கரை புதுப்பட்டிக்கு ஒரே வண்டியாக அனுப்பிச்சிடலாம். போகிற வழியில் துறையூர்காரவங்க யாராவது இருந்தாங்கன்னா எடுத்துக்கலாம். இல்லை யாரோ காரில் வந்திருக்காங்க, வாங்க நான் என் காரில் 5 பேரை ஏற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஃபேமிலியை முன்னாடி அனுப்புறதுக்கான வழி பார்க்கணும். ஸோ உங்களுக்கு ஆசை இருந்துச்சு அந்த அன்னைக்கு இருக்கணும்னு நினச்சா இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே சொல்லுங்கள், அதுக்கான ஏற்பாடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சொன்னவங்களுக்கு மட்டும் ஏற்பாடுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இருங்க, இல்லை நீங்கள் முன்னாடி போகிறதுனா போய்க்கங்க. இதுதாங்க நான் தேவையான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். வந்தோன்னே ஆஃபீஸ் போகணும், டைமிங்கில் பொங்கல் வைக்கணும், இருக்கிற இடத்த நம்ம வந்து ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். இதுதான் நம்மளோட மெயின் அஜெண்டாங்க. வந்தவங்கள கௌரவிச்சுக்கணுங்க. நம்ம பத்திரிக்கை கொடுத்து வந்தாங்க, ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்கல்ல, அது உங்கள் சொந்தமாக இருக்கட்டும், நம்ம என் சொந்தமாக இருக்கட்டும், இன்னொருத்தவங்க சொந்தமாக இருக்கட்டும், ஆனால் நம்ம கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது நீங்கள் கூப்பிட்டா என்ன, நான் கூப்பிட்டா என்ன, அதனால அவங்கள கௌரவிக்க வேண்டியதும் அவங்களுக்கு உபசரிக்க வேண்டியதும் எல்லாத்தோட கடமையும். மெயினான கடமை வந்து கூட்டிகிட்டு வந்தவங்களோடது. நல்லா பார்த்துக்குங்க, வேணுங்கிறத அவங்கள்ட்ட செஞ்சு கொடுங்க, வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கான பிரசாத பையை கொடுப்போம் ஆஃபீஸ் ரூமில், அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இருக்காது. அதை கோயிலில் போய் பூசாரியில் நீங்கள் தேங்காய் பழம் வச்சு படைப்பீங்களா, அந்த தேங்காய் பழத்தை அதோடு சேர்த்து போட்டு கொடுத்துருங்க. மற்ற அவங்களுக்கான பிரசாத பை வந்துடும். பங்காளிகளுக்குன்னு தனி பிரசாத பை கிடையாது, பூசையில் எப்பயும் போடுறது கிடையாது, அது தேங்காய் பழம் மட்டும்தான். ஸோ பொம்பளை பிள்ளைங்க நம்ம கோத்திரத்தில் இருந்த பொண்ணுங்க, அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு மட்டும் ஒரு பிரசாத பை போட்டுருங்க. அந்த பிரசாத பையை உங்கள் மகளாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை அத்தமாராக இருக்கலாம், வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க. ஒரே ஃபேமிலிக்கு 2 அண்ணன் தம்பி இருப்பாங்க, ஒரே ஒரு அக்காவோ இருப்பாங்க. அப்போ யார் வாங்கிட்டு போகிறதுன்னு நீங்களே டிசைட் பண்ணிவிட்டு அவங்க வாங்கி கொடுத்துருங்க. இந்த கிளாரிஃபிகேஷன் எல்லாம் ஆஃபீஸில் கொடுத்துருவாங்கங்க. நிறைய வேலை இருக்குது. எல்லோரும் இன்னிலேருந்தே வேண்டிக்கங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், நல்லா நல்லா எல்லாம் சந்தோஷமாக இருந்துட்டு வரணும். எப்பயும் சொல்கிற வார்த்தை அது ஃபுல்லாக நிறைவேறணும். வில்வராயனாக இருக்க பெருமைப்படுவோம். நன்றி, வணக்கம்ங்க.